ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம லாஸ்ட் வீடியோலலாம் பேக் முடிச்சாச்சு, ஃப்ரண்ட் போர்ஷன் முடிச்சாச்சு, பட்டி தனியாக முடித்தோம், கை எல்லாமே தனியாக முடிச்சாச்சு. இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம எப்படி வந்து கழுத்துக்கு வந்து ஃபினிஷிங் வைப்போம் இல்லையா, அந்த பீஸ் கட் பண்ணுறதுக்கு தான் சொல்ல போகிறேன். அந்த பீஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம கை வந்து கட் பண்ணி எடுத்தோடனே நமக்கு மீதி துணி இருக்கும், அந்த துணியில் வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா பட்டி கட் பண்ணதுக்கப்புறம் மீதி துணி இருக்கும், அதுலேயும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கேல் அளவு நம்ம வந்து லைன் நீட்டாக போட்டுக்கோங்க. பா கட்டிங் ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் எடுக்கணும். இதுவே ரவுண்ட் நெக்குக்கெலாம் வந்து நம்ம கிராஸ் பீஸ் எடுக்கணும். கிராஸ் பீஸும் தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அது பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்க்கான வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், அது பாருங்கள். பா கட்டிங்க்கு ரொம்பவே சிம்பிள் தான். நீங்கள் லாங் சைஸ் ஸ்கேல் அளவு வந்து நீட்டாக கோடு போட்டுட்டு அது வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு இருக்கும். அதனால அந்த ஸ்கேல் அளவுக்கு நம்ம நீட்டாக கோடு போட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டா நமக்கு வந்து கழுத்து ஃபினிஷிங் வைக்கிறதுக்கான கிளாத் வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்றரை ரெண்டரை அப்படின்னு தனியாக வந்து மீதி ஏதாவது கிளாத் இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து வச்சுக்கோங்க. நீட்டாக ஃபஸ்ட்டு ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு லைன் வந்து அந்த லைன் ட்ரா பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணிட வேண்டியதான். இந்த பீசஸ் எல்லாம் எதுக்குன்னு பார்த்தோன்னா, ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு நம்ம கொக்கி வைக்கிறதுக்கும் காஜா கட்டுறதுக்கும் தான். கொக்கி அண்ட் I வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிப்போம். ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம வந்து நெக் பீஸ்க்கு தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மீதி உள்ள கிளாத்தில் இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு கம்ப்ளீட்டான ஒரு ப்ளவுஸ் போர்ஷன் வந்து கிடச்சிரும். இது வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம கட்டிங் எல்லாமே முடிச்சாச்சு. நீங்கள் புதுசாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து நார்மல் ப்ளவுஸ்க்குன்னு தனியாக வீடியோ போட்டிருப்பேன். இது பா கட்டிங் ப்ளவுஸு. பா கட்டிங் ப்ளவுஸ்லேயும் ஆல்மோஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து லைனாக பார்த்துட்டே வாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து என்னோடய பேபி வாய்ஸ் கேட்டிருக்க மாட்டீங்க. நான் பேசுறது எல்லாத்தையும் நோட் பண்ணிவிட்டு இப்போ வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அவங்களும் வந்து கூடவே பேசிகிட்டு இருக்காங்க. இதோட ப்ளவுஸ் போர்ஷன் வந்து நம்ம எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கான கியூஎன்ஏ பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வைக்கிறோம் இல்லையா, ஐ அண்ட் கொக்கி, இது வந்து ரெண்டுத்துக்குமே நம்ம எவ்வளோ இன்ச்சஸ் கிளாத் வந்து கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.